மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Thalaivar one seventy த்ரீயோடைய இவர் தான் டேரக்டர் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் அப்டேட் வந்திருக்கு. இப்போது படத்துடைய கதை என்ன, யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க சார்?
டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதில் யார் நடிக்கிறாங்க, ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தில் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கிற விஷயத்தை நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி ராம்குமார் பாலகிருஷ்ணன் யாருங்கிறத சின்ன ஒரு மேட்டருக்கு உள்ளே போயிட்டான்னு நினைக்கிறேன். அவருடைய ஃபஸ்ட்டு படம் பார்க்கிங் படம். அது நேஷ்னல் அவார்டு வந்து பிக்சர். அது எம்எஸ் பாஸ்கர் துணை நடிகர், பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே, பெஸ்ட்டு பிக்சர்னு நேஷ்னல் அவார்டை தட்டி சென்ற படம். அந்த படத்தை ரஜினி சார் வந்து பார்த்துட்டு பாலகிருஷ்ணனை கூப்பிட்டு ஸ்பெசிஃபிக்காக வந்து பாராட்டின விஷயமும் ஒன்று இருக்காது. பட் இந்த பார்க்கிங் எப்படி உருவாச்சுன்ற ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை ராம்குமாருடைய அவருடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் அப்பப்போ மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணும்போது அவருடைய ஃப்ரெண்டு ஒரு ஒரு சின்ன சொன்ன ஒரு நாட், இது என்னென்னா ஒரு கதை எப்படி உருவாதுங்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் இது. இது அவர் சொன்னது ஒரே ஒரு விஷயம், சார் நம்ம இருக்கிறது ஒரு சின்ன வீடு, அங்கே ஒருத்தன் கார் வேறு வாங்கிட்டு கார் நிற்க இடம் இல்லை செய்யலை, இல்லை கார் துடைக்கிறதுக்குன்னு வேறு அந்த காலைல ஒரு ஆறு மணிக்கெல்லாம் அந்த பசங்களை வந்து விட்றானுங்க. அவன் கார் துடைச்சிட்டு போகும்போது கார் துடைக்கிற வேலையை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே யார் இருக்கா என்னன்றதை வெளியிலேருந்து பார்க்குறது மாதிரி செய்கிற மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது சார், எனக்கு ஒரே எமோஷனல் டென்ஷனாக இருக்குது சார்னு சொல்லி யதார்த்தமாக அந்த நடந்த சம்பவத்தை பாலகிருஷ்ணன் ராம்குமார் பாலகிருஷ்ணனுடைய ஃப்ரெண்டு சொல்ல போக, இது ராம்குமார்ட்ட அப்போ தான் சின்ன பொறி தட்டுது, என்னடா இது இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கிறது மாதிரி தோணுதே அப்படிங்கும் போது தான் இது சம்மந்தமான விஷயங்களை நிறையா வந்து ராம்குமார் அடுத்தடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகிறார். என்னென்னா இந்த சின்ன சின்ன வீட்டில் யார் யார் கார் வச்சுருக்கா, வீட்டு இப்போ வாசல் நிறைய பேர் காரை நிப்பாட்டியிருப்பாங்க, அதை எடுக்கிறதுக்கு நிறைய பேர் பைக் எடுக்க முடியல, கார் அடியா ஏன் வீட்டு காம்பவுண்ட் நிப்பாட்டேன்னு நிறைய பிரச்சனைகள் நிறையா வரும். பட் ஒரு வீட்டில் ரெண்டு கார் இருந்தால் என்ன சந்தர்ப்பங்கிற ஒரு வீட்டில் போய் அவர் இது மாதிரி தகவலை சேகரிக்கும் போது தான் அவர் வரதுக்கு முன்னாடி நாங்கள் விட்டுருவோம், அவர் வெளில விடுவார், நாங்கள் வந்துட்டோம்னா அவர் இப்படியே ஒரு மாறுதலாக சொல்லும் போது தான் அங்கே தான் அவருக்கு வந்து இதனுடைய கண்டென்ட்டே உருவாகுது. அப்போ உருவாகும் போது தான் அடுத்தடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போய் சில அனுபவங்கள் பேசிக்கில் இந்த பார்க்கிங்குடைய ஸ்கிரிப்டை உருவாக்குறார். அப்போ உருவாக்கும் போது இது என்னென்னா ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான வேலைகள் அவர் ஸ்டெப் எடு எடுக்கிறாரு. பட் சரியான ஆப் அது ஆப்பர்ச்சுனிட்டி வரல. அப்போது இந்த ஓடிடிக்காக நம்ம வெப்சீரிஸ் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு இந்த இந்த ஸ்கிரிப்டை பண்ணுவோன்னு அவர் மைண்டு தோணுது. அப்போ ஃபுல் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டார். பார்க்கிங் பார்க்கிங்னே பேரை வச்சுட்டு ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறார். ரெடி பண்ணி இதுக்கு வேண்டிய வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஒரு ப்ரொடியூசர் வந்து மாட்டுறாங்க. இவர் படத்தை சொல்கிறார், ஆரம்பிக்கிறார். ஓடிடிக்காக எடுக்கப்பட்ட படம் தான் அந்த பார்க்கிங் படம். ஆக்சுவலாக சொல்ல போனால் அவங்களுக்கு அது அது படம்லாம் முடிச்சு இதுக்குள்ளே அப்புறம் பார்த்தா ஆர்டிஸ்ட்டு, அது சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் பெரிய ஆர்டிஸ்ட் ஹரிஸ் கல்யாண், எம்எஸ் பாஸ்கர் இவங்க எல்லாம் உள்ளே வர்றாங்க. இது இது ஸ்டெப் ஸ்டெப்பு ஆர்டிஸ்ட்டுக்கு நல்லா வரும்போது தான் இந்த படத்தினுடைய வேலையை ஆரம்பமாகுது. பார்த்தா ஓடிடிக்குன்னு எடுக்கப்பட்ட அந்த படம் தியேட்டருக்கெல்லாம் மாற்றினா எப்படி இருக்குன்ற அளவுக்கு ஒரு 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 ஸ்ட்ரெச்சர் ஒன்று போகுது அதில். அப்போ படம் பிரமாதமாக வந்திருக்கே, இது ஏன் நம்ம ஓடிடிக்கு பண்ணணும், நம்ம தியேட்டர்லேயே ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணாட்டம் வரும்போது தான் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் வந்து படத்தை ஃபஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒன்றாந்தேதி ரிலீஸ் நினைக்கிறேன். சரியான ஒரு மலையில் ரிலீஸ் பண்ணுறது மாதிரி ஒரு விஷயம் போகும்போது தான் டிசம்பர் நாலாந்தேதி அஞ்சாந்தேதியே ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து சென்னையே உலுக்கி போட்டுச்சு. அதில் போய் இந்த படம் சிக்கிக்கிச்சு. பட் அப்படி இருந்தும் தியேட்டருக்கு வந்து பார்த்த ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பட் மிகப்பெரிய ஒரு வந்து ஹிட் அடிக்க வேண்டிய படம் ஆவரேஜாக தான் தியேட்டரில் போச்சு. ஆனால் அதற்கு பிறகு இவங்களுடைய ட்ரீமே ஓடிடிக்கே எடுக்கப்பட்டோன்னு படம் சொன்னோம் இல்லையா, அந்த படம் ஓடிடிக்கு ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆக ஓடிடியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பப்படுது. ஓடிடியில் பார்க்காதவங்களே இல்லை, மிகப்பெரிய பார்த்து பாராட்டப்படுகிற ஒரு படமாக அந்த பார்க்கிங் உருவாச்சு. இதற்கு பிறகு நேஷனல் அவார்டு வாங்கின விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படி தான் அவருடைய ஃபஸ்ட்டு படம் அமைஞ்சுது.
சார், இந்த படத்தை வந்து அவர் ஏன் ஓடிடிக்குன்னு தேர்வு பண்ணார்? அப்படி என்ன சுச்சுவேஷன் அமைஞ்சுது?
இல்லை இந்த இந்த கொரோனான்னு வந்து உலகத்தையே போட்டு தலையில் திரை போட்டுச்சு பார்த்தீங்களா. அந்த டைமில் வந்து லாக்டவுன்ஸ் வந்த பீரியடு. அப்போ தான் இந்த ஸ்கிரிப்டை வந்து அவர் போய் அனலைஸ் பண்ணி உருவாக்குறது. இப்போ தியேட்டர்களில் பண்ணோம்னா அப்போ தியேட்டரோட ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கிட்டத்தட்ட ஆடியன்ஸ் உள்ள வரணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பரபர கவர்மெண்ட் ஆர்டராக இருந்தது. இப்போ தியேட்டரில் கூட்டம் வராது. இந்த கொரோனாவை மீண்டு வர்றதே மக்கள் படாத பாடுபட்டாங்க. ஒருத்தனை ஒருத்தர் சொந்தக்காரன் அண்ணன் தம்பியே ஒரு ஃபேமிலிக்குள்ளே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை மாட்டும் போது தான் இவர் தியேட்டர்கள் பண்ணோம்னா கொஞ்சம் சிரமங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து மைண்ட் செட் பண்ணும்போது தான் சரி ஓடிடியில் அன்றைக்கி ரொம்ப வரவேற்பு இருந்தது. நிறைய சேனல் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பீரியட் தான் ஏகப்பட்ட பேர் சேனலே ஆரம்பித்தாங்க. சரி ஓடிடி பண்ணோம்னா வீட்டில் உட்காந்துட்டு எல்லா பேரும் பார்க்குறதுக்கு ஒரு வசதி இருக்கும்னு சொல்லி அதற்காக தான் இந்த ஸ்கிரிப்டை வந்து டெவலப் பண்ணி ஓடிடிக்காக ஒரு மைண்ட் செட் பண்ணி இதை உருவாக்குனது. பட் இன்றைக்கி படமாக எடுத்து நம்ம பார்த்ததுக்கப்புறம் பார்க்கும்போது தான் இது ஓடிடியோட தியேட்டர்கள் பண்ணோம்னா இன்னும் பிரமாதமாக இருக்குமேன்ற அளவுக்கு பேசப்படும் போது தான் இது தியேட்டரில் கொண்டு வரப்பட்டார் சார்.
ஓகே சார், ராம்குமாரோடைய அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு கூட தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
எஸ் எஸ் எஸ்
அதுக்கப்புறம் எப்படி ரஜினி சாரா மாறிச்சு இது?
இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து பார்க்கிங்குடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து எல்லா நடிகர் பக்கமே திரும்பி பார்க்கப்பட்ட ஒரு டைரக்டராக மாறினார் அவர். ரஜினி சாரே பார்க்கிங் படத்தை பார்த்து கூப் வீட்டில் கூப்பிட்டு வச்சு பாராட்டினார் அவர். ஒரு யதார்த்தமான ஒரு கதை பிரமாதமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரிலாம் விஷயம் சொல்லும் போது தான் அவருக்கு அங்கே தான் வந்து ராம்குமாருக்கு ஒரு மைண்ட் செட் ஆகுது. ரஜினி சாருக்காக ஒரு கதையை நம்ம ரெடி பண்ணுவோம், எப்பயாவது வாய்ப்பு வரும்போது பார்க்கலாங்கிற தாட்ஸ் அவருக்கு அங்கே தான் வருது ரஜினி சார் கூப்பிட்டு பாராட்டினதுனால. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த படம் ஹிட்டுன்னு எப்போயுமே இந்த புதிய ஒரு ஹிட்டுன்னா ரெண்டு மூணு பேர் வந்து அவர்கிட்ட கதை கேட்க ஆரம்பிப்பாங்க. சிம்பு ஒருத்தர். அப்போ சிம்புக்காக ஒரு ஸ்கிரிப்ட் வந்து அவர் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கார். அப்போ இந்த வாய்ப்பு வரும்போது படம் ஹிட்டு, சிம்பு போய் பார்க்குறாரு, சிம்புக்கிட்ட கதை சொல்கிறாரு. சிம்பு நான் பிரமாதமாக இருக்கேன், நம்ம உடனே பண்ணும்போது தான் சிம்பு நாற்பத்தொம்போதாவது படம். ஸோ இம்மிடியட்டாக ரெடி பண்ணுறாங்க. அஸ்வத் மாரிமுத்தும் சிம்புவும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து பேசப்பட்டால் கூட இதை உடனடியாக பண்ணணும்னு பார்க்குறாரு. ஏன்னா காலேஜ் சம்மந்தப்பட்டப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்டூடெண்ட்டாக வருவார் அவர் சிம்பு. அருமையான ஒரு ஒரு கதை, அதுக்கு வேண்டிய வேலைகள் எல்லாமே நடக்குது. ஒரு ப்ரொடியூசர், பெரிய ப்ரொடியூசர் வந்து எல்லாமே வர்றாங்க. ஆரம்பிக்கப்பட போகும்போது அங்கே ப்ரொடியூசர் ஒரு சின்ன சிக்கல் வருது. அதனால வந்து அந்த படம் கொஞ்சம் தள்ளி போடப்படுது.
தள்ளி போடும் போது தான் சிம்பு என்ன சொல்கிறாருன்னா, ராம்குமார் இது ஆரம்பிக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகும் போல தெரியுது, அதற்கிடையில் நீ வேற ஒரு படம் ஏதாவது பண்ணணும்னா நீ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி தான் ஹோல்ட் பண்ணுறாரு. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த சிம்புவுடைய டேட் படத்துக்கு வந்து வெற்றிமாறன் உள்ளே வர்றார். இப்போது இப்போ நீங்கள் கேட்டது மாதிரி ராம்குமார் வந்து எப்படி ரஜினி சார் படத்துக்கு போனார்னு சொன்னீங்கன்னா அதுக்கு முழு காரணம் ஒரு வெற்றிமாறன் கூட ஒரு காரணம்னு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த கேப்பில் வந்து வெற்றிமாறன் வந்து வட சென்னையினுடைய ஒரு ரூல் பிளைன் எடுத்து ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஆல்ரெடி வட சென்னை படமே தனுஷ் பதில் சிம்பு பண்ண வேண்டிய படம் உங்களுக்கு, அதுதான் மாறுதலாகி இந்த தனுஷ் பண்ணார். இப்போ அதுலேருந்து ஒரு லைன் எடுத்து தான் அதில் அன்பு இதில் அரசன் சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வெற்றிமாறன் வரும்போது சிம்பு அதுக்குள்ளே வர்றாரு.
ஏன் வாடி வாசல் ட்ராப் பண்ணதுனாலயா?
ஆமாம், வாடிவாசல் வந்து சூர்யா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருடங்களாகவே தள்ளி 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 போகுது. காரணம் அந்த படம் இப்போ ஆரம்பிக்கலாம் அப்போ ஆரம்பிக்கலான்னு போகுது. அதற்கு வேண்டிய முழு தொகையும் கூட தானுக்கிட்ட வெற்றிமாறன் முழு சம்பளத்தையும் வாங்கிட்டார். சூர்யா டேட் தள்ளிக்கிட்டே போகிறார். காரணம் இதுக்குள்ளே விடுதலை படத்துக்குள்ளே வேறு வெற்றிமாறன் போகிறார். அப்போ சின்ன சின்ன கிளாப்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது அதில். அப்போ சூர்யா வேறு கமிட்மெண்ட்ஸுக்கு போயிடறார். இதுக்கு வாடிவாசலாக உட்காரல அவர். இது அது தள்ளுறதுக்கு ஒரு காரணம். சிம்புவுடைய படம் நாற்பத்தொம்பது படம் ராம்குமார் டைரக்ஷனில் வந்து அது தள்ளுறது ஒரு காரணம். எல்லாம் சேர்ந்து ஒரு கேப் விழும்போது தான் வெற்றிமாறன் வட சென்னை ஒரு கதையை எடுத்துட்டு சிம்புகிட்ட ஆல்ரெடி சிம்பு மைண்டில் வச்சு அந்த கதையை அவர் வந்து ரெடி பண்ணார். வெற்றிமாறனை எப்படி தனுஷ் வச்சு ரெடி பண்ணாரோ சிம்பு மிஸ் ஆனதுனால இது ரெடி பண்ணுறாரு. இப்போ சிம்பு கிட்ட பேசும்போது எனக்கு ஒரு டேட் ஃப்ரீயாக இருக்குது சார், ராம்குமார் பண்ண வேண்டிய படம் அது ஒரு கேப் இருக்குது நம்ம பண்ணுவோம்னு சொல்லும் போது தான் சிம்புவும் தனு இவர் நம்ம ப்ரொடியூசர் கலைப்புலி தானுவுமே ஒரு மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ வெற்றிமாறன் வந்து சார் வாடி வாசல் தள்ளி போகுது, இது ஒரு ஆறு மாதத்துக்குள்ள ப்ராஜெக்ட் பண்ணுவோம், நான் உன்ட்ட முழு சம்பளத்தையும் வாங்கிட்டேன், இப்போ ஒரு கதை ரெடியாக இருக்குது, சிம்புட்ட நான் பேசிட்டேன் ஓகேட்டேன், உங்களுக்கு சிம்பு ஓகே ஆகும்போது இப்போ சிம்புக்கு எனக்குமே ஒரு லிங்க் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிம்பு ஓகே பண்ணணும்னா அப்போ தான் கலைப்புலி தானு சிம்பு வர சொல்கிறாரு, வெற்றிமாறன் வராங்க. மூணு பேர் காம்போவில் உட்காந்து பேசும்போது தான் அந்த கதை பேசப்படுது, கன்ஃபார்ம் அது உருவாகுது. அதான் அரசன் டைட்டில் வைக்கிறாங்க. இந்த கேப்பில் வரும்போது தான் ராம்குமார் ஆல்ரெடி நீங்கள் நீங்கள் ஃப்ரீயாக ஒரு படம் பண்ணிட்டு நீங்கள் வாங்கன்னு சிம்பு சொன்ன விஷயத்தில் ரஜினி சாருக்காக ஒரு மேட்ரு ஒன்று பண்ணணும் வந்து முடிவு பண்ணான்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கதையை இந்த கேப்பில் தான் ராம்குமார் உருவாக்குறாரு. இப்போ உருவாக்கி ரெடி பண்ணும்போது தான் ஆல்ரெடி சிம்பு கிட்ட ஒரு கதை, அதை கொஞ்சம் மாறுதலாக பண்ணி அவர் ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறார். ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வைக்கும்போது எப்பயாவது சந்திப்போம் நம்ம ரஜினின்னு வெயிட் பண்ணும்போது அது எதிர்பாராதமாக அந்த அழைப்பு இவ்வளோ சீக்கிரம் ராம்குமார் எதிர்பார்க்கல. வெற்றிமாறன் சிம்பு கலைப்புலி தானு அவங்களுடைய ப்ராஜெக்ட் போகுது. இப்போ இந்த கேப்பில் தான் ஆல்ரெடி இது ரஜினி சார் ஒரு ஃப்ரீயாக ஒரு ஆறு மாதத்துக்குள்ள படம் பண்ணணும் அப்படி முடிவில் கமல் தயாரிப்புலன்னு ஒரு முடிவு பண்ணுறார். அந்த டைமில் தான் ஏகப்பட்ட டைரக்டர்ஸ் வரும்போது தான் சுந்தர்சியை கமிட் பண்ணுறாங்க. சுந்தர்சி ஆட்டோமேட்டிக்காக அவர் கெட்ட வெளில போகிறாரு. அப்போ உடனடியாக நம்ம வந்து பிப்ரவரி மாதம் ஷூட்டிங் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற கணக்கில் தான் ரஜினி சார் இருக்கார். இப்போ கமலும் இது சுந்தர்சி விலை பண்ணால இன் அவர் சொல்லாமலாம் போனது எல்லாருக்குமே ஷாக்கு. பட் போனவர் இனிமேல் கூப்பிட வேணான்ட்டாங்க. ரஜினி சார் தெளிவாக சொல்லிட்டார், நிறைய டைரக்டருக்காக பார்த்துக்கோன்னு கமல்கிட்ட சொல்லி அந்த விஷயத்தை க்ளோஸ் பண்ணார். அப்போ தான் இதுக்குள்ளே ஆர்ஜே பாலாஜி வர்றாரு, வெங்கட் பிரபு வர்றாங்க, பழைய டைரக்டர் வர்றாங்க, ஏழு எட்டு பேர் எல்லா பேரும் வர்றாங்க. மகாராஜா டைரக்டர்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க. கதை எல்லா பேருமே ரஜினி சார்கிட்ட சொல்கிறாங்க, எல்லா பேருமே கேட்குறாரு. கிட்டத்தட்ட இதில் வந்து சிபி சிபி சக்கரவர்த்தியோட டான் டைரக்டர் அவரும் ஒரு கதையை சொல்கிறாரு. அது வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்டு, கொஞ்சம் பொறுமையாக பண்ணக்கூடிய படம். பட் இவர் ஷார்ட் பீரியடில் ஒரு ஜாலியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்கிரிப்டை மட்டும் எதிர்பார்க்குறாரு. மற்றவர்கள் சொன்ன கதை எல்லாமே நல்லா இருந்தால் கூட ரெண்டு பேர் தான் ஃபைனலாக ஃபில்டர் பண்ணாங்க, ஆர்ஜே பாலாஜியும் ராம்குமார் பாலகிருஷ்ணனும். ஆர்ஜே பாலாஜி கிட்ட லைன் மட்டுமே சொல்லியிருக்காரு, இன்னும் ஸ்கிரிப்ட் ஒர்க்கு அவர் பண்ணணும், அது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ராம்குமார்கிட்ட வந்து கூப்பிட்டு அடுத்த சாய்ஸ் கேட்கும் போது தான் ஃபுல் ஸ்கிரிப்ட் அவர் சொல்லிட்டார். சௌந்தர்யா ரஜினிகாந்த் தான் ஃபஸ்ட்டு அவர் ஸ்கிரிப்டே சொன்னது. அவர் ரொம்ப பிடிச்சது சௌந்தர்யா ரஜினிகாந்துக்கு அவர்களுக்கு. சொல்லும் போது உடனே ரஜினி சார்கிட்ட சொல்லி பிரமாதமாக இருக்குப்பா கதை, நீங்கள் உடனே ராம்குமார்கிட்ட கேளுங்க அப்படிங்கும்போது தான் நேராக என்ன பண்ணாருன்னா ஃபஸ்ட்டு கமலுக்கு சொல்ல சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. இப்போ கமல்கிட்டே Ramkumar போய் கமலுக்கு வேண்டியப்பட்டவள் எப்படி இப்போ ரஜினி சாருக்கு வந்து சௌந்தர்யாட்ட சொன்னாங்களோ கமலுக்கு வேண்டியப்பட்டவர்கிட்டே போய் Ramkumar கதை சொன்னார். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. கமல்கிட்டையும் சொல்லிட்டார், ரொம்ப சூப்பராக இருக்குன்ட்டாங்க. கடைசியாக ரஜினியாட்ட சொல்லும்போது ரஜினிகாந்த் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். இது நம்ம எதிர்பார்த்த ஒரு கதை. நீங்கள் சொல்லப்போனால் அந்த வின்டேஜ் ரஜினி மாதிரி அந்த ஒரு காமெடி சென்ஸோட தான் நம்ம சொன்னோம் இல்லையா. நீங்கள் தர்மத்தின் தலைவன் ஒரு படம் எடுத்தீங்கன்னா அதில் ப்ரொஃபஸராக வந்திருப்பார் ரஜினி சார். பிரமாதமான சூப்பர் டூப்பர் ஹிட் படம் உங்களுக்கு. அதை அந்த ஒரு பேட்டர்லையும் பேட்டையில் உங்களுக்கு வந்து ஹாஸ்டல் வார்டனாக வருவார், அந்த ஒரு ஸ்டைலையும் எடுத்து அழகாக ராம்குமார் பக்கா ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி இதில் காலேஜோட ப்ரொஃபஸராக வர்றது மாதிரி ஒரு ரோலை வந்து டெவலப் பண்ணியிருக்கார் ஃபுல்லாகவே. இது சிம்புவுக்கு சொன்ன கதை வந்து வேறு மெத்தடு, ரஜினி சாருக்காக வேறு சேஞ்ச் பண்ணி இதை டோட்டலாக பக்கா ஸ்கிரிப்ட் பவுண்டோட எழுபத்தஞ்சு சீரோட ரெடி பண்ணி வச்சு ரஜினி சார்கிட்ட சொல்லிட்டாரு. வெரி ஹாப்பி ஆச்சு. இப்போது ராம்குமாரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபிக்ஸட். சம்பளமும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கு ஒரு ஆறு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினார். சிம்பு படத்துக்கு ரெண்டு கோடி ரூபா பேசப்பட்ட ஒரு விஷயம். இதில் வந்து அவர் சம்பளமே கேட்கல. ரஜினி சார்கிட்ட பணம் பண்ணுனா போதும், அந்த வரலாற்று பக்கத்தில் நாம் இருப்போம்னு சொல்லும் போது தான் ஆட்டோமேட்டிக்காக ரஜினி சார் வந்து எப்படி சுந்தரசிக்கு முப்பது கோடி ரூபா ஃபிக்ஸ் பண்ணார். அதில் ஒன்றுமே பேசுகிற ராம்குமார்கிட்ட சம்பளம் எவ்வளோ வாங்கினீங்க கேட்கும்போது ஃபஸ்ட்டு படத்தையும் சிம்பு படத்தையும் சொன்னார். ஒன்றும் இல்லை, இதில் பத்து கோடி ரூபா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டார். ஒரே வார்த்தை இல்லை. ராம்குமார் இது எதிர்பார்க்கவே இல்லை. யாருக்கு மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரே நோக்கத்தில் சம்பளம் பத்து கோடி ரூபா அந்த ராம்குமார் பேசியாச்சு. எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. இந்த என்னுடைய அருண் இதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து எனக்கு தெரிந்து ரஜினி சாருடைய பர்த்டேக்கு வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா பர்த்டே அன்னைக்கு ஜெயிலர் டூனுடைய கிளிம்ஸி ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க, அது கன்ஃபர்மேஷன் ஆகிடுச்சு. இப்போ இப்போ அதனால் ஜெயிலர் டூ அந்த பர்த்டேக்கே இதை ரிலீஸ் பண்ணலாமா, அதுக்கு முன்னாடி ராம்குமாரை வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாமான்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு பர்த்டே அன்னைக்கு ரெண்டுமே வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மேபி இப்போ நம்ம வீடியோ பேசிகிட்டு இருக்கோம், இந்த வீடியோ பேசுகிற நேரத்துலையோ இல்லை நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குற நேரத்துலேயோ கூட ராம்குமார் பேர் வெளில வந்தாலும் வரலாம். இல்லைன்னா ரெண்டு மூணு நாளுக்குள்ளே கண்டிப்பாக வெளியே வரும். ராம்குமார் அஃபீஷியலாக வந்து இவர் தான் டைரக்டர் டிக்ளேர் பண்ணுறாங்க சார்.
இப்போ எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவ்வளோ அப்டேட் கொடுத்துட்டீங்க, படத்தில் யார் நடிக்க போகிறாங்க, படம் வந்து எப்போ ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, எங்கெல்லாம் ஷூட் பண்ண போகிறாங்க சார்?
இல்லை, படத்துக்கு வந்து ஒரு செட்டு பண்ணலாம்னு வேறு கொஞ்சம் திங்கிங்கில் இருக்காங்க. அது ஒரு ஷார்ட் பீரியடாக இருக்குது. இல்லைன்னா ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி ஹைதராபாத்தில் ஒரு பிளான் பண்ணுறது மாதிரி இருக்காங்க. செட்டு போடப்படுமா, ராமோஜிராவில் போகுமா, இல்லை லைவான லொக்கேஷனுக்கு போகலாமான்னு ஒரு சின்ன ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையில் போயிட்டுருக்காங்க. பிப்ரவரி மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட்டு சார். அதில் மாற்றமே கிடையாது. அது பிப்ரவரி ஆரம்பித்து ஏக்தம் ஷூட்டிங் உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ்லேயே படத்தை முடிக்கிறாங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ரஜினி சாருக்கு ஒரு பேர் இல்லைங்கிறது மாதிரியான ஒரு ஒரு வந்து ஸ்கிரிப்டை தான் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே சாய் பல்லவி வர்றது மாதிரி ஒரு விஷயம் ஒன்று வருது சார். அவங்க வந்தாங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதை இதற்கு அடுத்து வந்து கதிர் வர்றது மாதிரி இருக்கார். நம்ம இந்த விக்ரம் வேதா அண்ட் பரியேறும் பெருமாள்லாம் பண்ண ஒரு கதிர் இருக்கார். அவரும் இதுக்குள்ளே வர்றது மாதிரியான ஒரு ஒரு தகவல் எனக்கு இப்போதைக்கு வந்திருக்கு. பட் நம்மளும் இப்போதைக்கு வந்த தகவலை நம்ம வந்து இப்போ நேயர்களுக்கு சொல்லியிருக்கோம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு பிறகு இதுக்குள்ளே யார் யார் இன்னும் ஆக்டர்ஸ் உள்ளே வர்றாங்கிற விஷயத்த உள்ளே வரும். பட் மியூசிக் அனிருத், அதில் மாற்றமே இல்லை, அவர் கன்ஃபார்ம் வர்றாரு. ஸோ மற்ற ஆர்டிஸ்ட் யார் யார் வராங்கிறத மட்டும் நம்ம வந்து வந்த தகவல் படியில் நேயர்களுக்கு நம்ம அப்டேட் பண்ணலாம் சார்.
ஓகே சார், இப்போ இந்த படப்பிடிப்பு வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஏன் இதை வந்து லைவ்ல ஷூட் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க?
இல்லை இல்லை க்ரௌடு ஒன்று ஒரு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏதாவது மொபைல் வச்சுட்டு தெரியாமல் இல்லாமல் லைவ் போது நிறைய வந்து வீடியோ வீடியோவோ ஃபோட்டோஸோ இமேஜோ எடுத்துட்டாங்கன்னா அதை கொஞ்சம் லீக் அவுட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நோக்கம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. லைவுக்கும் பார்க்குறாங்க, போகிறாங்க. இப்போ நமக்கு பேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழுமனையிலேயே இதுலேயே பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு அதில். ஸோ அந்த மாதிரி சில லொக்கேஷன் போகிற மாதிரி ஐடியாவில் இருக்குது. பட் ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகளை இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கெங்கே போகலாம் என்னென்னு ஒரு ஷெடியூல் பிரிப்பாங்க சார். இப்போ லைவுக்கு போகலான்னா லைவில் ஒரு அஞ்சு நாள் போகலாம்னா எந்த இடத்துக்கு போகலாம், அது பக்கா பிளான் பண்ணுவாங்க. யார் எத்தனை பேர் அது டெக்னீஷியன் வர போகிறாங்கன்றதை அவங்கள்ட்ட மொபைல்லாம் வச்சு லாக் பண்ணிட்டு அதுக்குள்ளே போகலாம். பட் செட்டும் போகிறது மாதிரி இருக்காங்க. மேபி டைமிங் டியூரேஷன் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் லைவ் லொக்கேஷன் போய் காலேஜுக்குள்ளே ஷூட் பண்ணலாம். பட் மோஸ்ட்லி வந்து ராமோஜிராவ் ஃபிலிம்ஸ் ஹைதராபாத்லேயும் ஷூட் பண்ணுறது மாதிரி இருக்காங்க சார்.
சார், இப்போ நம்ம ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருந்தோம் அந்த ஒன் செவன்ட்டி த்ரீ இப்போ கம்ப்ளீட்டட், கரெக்டாக sir?
S S one seventy த்ரீனுடைய அவங்களுடைய என்ன பிளான் பண்ணாங்களோ அது எல்லாமே ஃபில்லப் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட டைரக்டர் ஒருத்தர் மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருந்தது. இப்போ கதையோட டைரக்டர் உள்ளே வந்துட்டார். அவர் சாதாரண டைரக்டர் இல்லை, national award winner director. First படத்துலேயே ரஜினி சாருக்கு பிடிச்ச ஒரு படம், யதார்த்தமான ஒரு படம். இந்த மாதிரி படம் தான் ரஜினி சார் இப்போ பண்ணணும்னு விருப்பப்பட்ட ஒரு படம் வேறு உங்களுக்கு. அது அதனுடைய விளைவாக தான் இவர் வந்து நீட்டாக ரஜினிக்கு அந்த ஏஜுக்கு ஏற்ற ஒரு கேரக்டராக பவர்ஃபுல்லாக உருவாக்கியிருக்காரு. அதான் சொன்னேன் இல்லையா, தர்மத்திருந்தெல்லாம் நீங்கள் ரஜினி சார் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு பேட்டை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்டர்னில் தான் அவர் பண்ணியிருக்காரு. கதை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒன் செவன்ட்டி த்ரீ என்னை பொறுத்த மட்டும் டைரக்டர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. டெக்னீஷியன் வந்து அனிருத் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. இனி மற்ற cameraman, stunt master, dance master பேசுவாங்க. ஆக்டர்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ ரெண்டு பேரை சொல்லியிருக்கேன் நான், சாய் பல்லவி கதிரன்னு சொல்லியிருக்கேன். மேபி இனி அடுத்தடுத்து யார் வரப்போகிறா, என்ன சேஞ்சஸ் இருக்குங்கிறத நமக்கு அடுத்தடுத்து வரும்போது நம்ம நேரில்கிட்ட பேசலாம் சார்.
இறுதியாக வந்து ஜெயிலர் டூ பற்றி ஏதாவது சின்ன அப்டேட் இருந்தால் சொல்லுங்கள். ஒன் செவன்ட்டி வர்றதுனால ஜெயிலர் டூ உடைய அப்டேட் ஏதாவது தள்ளி போதா, இல்லை சில சேஞ்சஸ் டேட்ஸ் எல்லாம் வருதா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். அதான் பர்த்டே அன்னைக்கு வந்து கிளிம்ஸி ரிலீஸ் பண்ணுறாங்க ஜெயிலர் டூ. பொங்கலுக்கு ஒரு ட்ரெய்லர் வரது மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. டீசரோ ட்ரெய்லரோ வரது மாதிரி இருக்குது. சிங்கிள் வரப்போகுது, ஃபஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள் வரப்போகுது. மேக்கிங் வீடியோ வேறு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதனுடைய டோட்டலாக ஒரு மேக்கிங் வீடியோ Nelson பிளான் பண்ணுறாரு. எவ்ரி திங் உங்களுக்கு இனிமேல் வரப்போகிறதெல்லாம் எவ்ரி மந்த் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். டிசம்பர்லேருந்து வந்துகிட்டே இருக்கும். ஜூன் டுவெல்த்து படம் ரிலீஸ்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணீங்க. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேன்ஸ்க்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருந்தது, ஒன் செவன்ட்டி த்ரீக்கு யார் வர போகிறாங்க, ஒன் செவன்ட்டி த்ரீக்கு யார் வர போகிறாங்கன்னு சொன்னார்ல சார் அன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட்டில் புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு தரப்படும்னாரு. அதை வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க, சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டாங்களா சார்?
சார், புது இயக்குனர்னு ஒரு பக்கம், இவர் நேஷனல் அவார்டு வின்னர் வேறு இவருக்கு இதை. ஸோ புதிய இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு தரப்படும்னு சொன்னார் கமல். பட் அதையும் வந்து கதையில் கேட்டப்பட்ட விஷயம் இருக்குது. உங்களுக்கு நிறைய பேர்ட்ட கதை கேட்டிருக்காங்க. நான் யார்ட்டையுமே பவுண்டட் ஸ்கிரிப்ட் இல்லை. இப்போ அது ரெடி பண்ணாதான் ஒரு குறைந்த ஒரு ஐந்து மாத காலம் ஆகும். அதுக்கு நேரம் இல்லை. இப்போ இப்போ ராம்குமார் ஏற்கனவே நம்ம ரஜினி சார் கூப்பிட்டு ராம்குமாரை பாராட்டும் போதே ரஜினி சாரை மைண்டில் செட் பண்ணி கதை ரெடி பண்ணி தான் சொன்னேன் இல்லைங்களா. சிம்பு ஒரு கதை ரெடி பண்ணி வச்சிருந்தார். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி ரஜினிகாந்துக்காக இப்போ கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி பக்கா ஸ்க்ரீன் பிளே பண்ணி முடிச்சிருக்காரு. இப்போ நாளைக்கு உங்களுக்கு டிசம்பர் டுவெல்த்து ஷூட்டிங் போகலான்னா கூட ராம்குமார் ரெடியாக இருக்கார் சார். சுருக்கமான விஷயம் அவ்வளோதான் சார்.
இதுதான் முக்கியமான ரீசன்.
எஸ், ரெடியாக இருக்கார்.
தயாராக இருக்கார், பவுண்டோட இருக்கு.
இப்போ ரஜினி சார் பிப்ரவரியே வேண்டாம், இப்போ நம்ம பர்த்டேக்கு ஷூட்டிங் போகலாமான்னா ஃபஸ்ட் டே ஷூட்டிங்கை நீட்டாக வச்சுட்டு போ ஃபஸ்ட் டேயில் போட்டு போயிட்டே இருப்பார் ராம்குமார்.
ஆ
அந்தளவுக்கு பக்காவாக ரெடியாக இருக்கார்.
ஓகே சார்,
இதோட என்ன வேணும் நமக்கு சிறப்பான செய்தி?
கண்டிப்பாக இது நல்ல ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இதுக்கப்புறமா வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ யார் அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்குக்கு இதோட இன்றைக்கி டாட் வச்சாச்சு, ஃபில்லப் பண்ணியாச்சு.
இல்லை, ஃபுல்லாக பண்ணியாச்சு. ராம்குமார் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறத ஃபுல்லாக பண்ணியாச்சு, கிட்டத்தட்ட ஃபுல்லாக பண்ணியாச்சு.
ஓகே சார், அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற அடுத்த அப்டேட்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks sir, நன்றி.
நன்றி சார்.